வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. மாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் புதனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்குகிறார். மேலும் லாபாதிபதி சூரியனும் அவரோடு இருப்பதால் தொழில் முன்னேற்றம், தொட்ட காரியங்களில் வெற்றி, வருமான உயர்வு போன்றவை மிக சிறப்பாகவே அமையும். சென்ற மாதத்தில் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட இப்பொழுது புதிய வாய்ப்புகள் வரும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். குரு பார்வையும் இருப்பதால் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுப செய்திகளும் உண்டு. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் 21/2/2026 அன்று ஐந்தாம் இடத்திற்கு செல்கிறார். தனாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செல்லும் இந்த நேரம் அற்புதமான நேரமாகும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். பிரபலஸ்தர்களின் நட்பு கிடைத்து பெருமை அடைவீர்கள். குடும்ப உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். கொள்கை பிடிப்போடு செயல்படுவீர்கள். பழைய கடன் பாக்கிகளை கொடுத்து நிம்மதி காணும் நேரம் இது. பல முறை முயற்சி செய்தும் சொத்து பிரிவினைக்கு ஒத்துவராத சகோதரர்கள் இப்பொழுது சம்மதிப்பார்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் 3/3/2026 அன்று ஆறாம் இடத்திற்கு வரப்போகிறார். மேலும் அவர் அங்கு உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறுவது யோகம்தான். ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். பண நெருக்கடிகள் அகலும். பெண்களால் பெருமைகள் சேரும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதில் உதிரி வருமானம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். வெளிநாடு சென்று பணிபுரிய நினைப்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் உள்ள சனி பகவான் 6/3/2026 அன்று ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். ஆறில் சனி வருவது நன்மைதான். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சனி. அவர் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போவதால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்கும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வரலாம். உடல் நல தொல்லை வந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரும் வாய்ப்பு உண்டு. சனியின் பார்வை பலத்தால் சகோதர ஒற்றுமை பலப்படும். வழக்குகள் சாதகமாக முடியும். உடன் பிறந்தவர்களின் திருமணத்தை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். நீண்ட நாட்களாக நடைபெறாத சில காரியங்கள் நடைபெறும். உத்தியோக மாற்றம் உறுதியாகும். நீண்ட தூர பயணங்களை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அது கைகூடும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள்.
தடைப்பட்ட காரியங்கள் இனி தானாக நடைபெறும். கட்டிட திறப்பு விழாவில் கவனம் செலுத்துவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கலைஞர்களுக்கு கௌரவம் கிட்டும். மாணவ மாணவிகளுக்கு போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் அகலும். இந்த மாதம் முருகப்பெருமான் வழிபாடு முன்னேற்றம் வழங்கும்.